முடிச்சாச்சுரா. நாங்கெல்லாம் ஆண்டு அனுபவிச்சவர்கள்.
ஓ
அதை கெட்ட பின் ஆண்டின் மகள் அந்த மாதிரி எல்லா வாழ்க்கையும் முடிச்சிட்டோம்யா.
ஆ ஆ
இனிமேல் உலக நன்மைக்காக நாங்களாம் பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டிருக்கோம்.
சரி சரி இருக்குது.
அவ்வளவுதான் விஷயம்.
சரி சாமி.
சரி, எல்லாமே எங்க அப்பா தான்.
அப்பா எல்லாத்தையும் படைக்கிறது உங்க அப்பா. மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது.
எங்கப்பா எங்கப்பா எல்லாமே அனைத்தும் சகலமும் தாயா எங்கப்பா தாயா.
கனகத்தில்
கானகத்தில்
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, எந்த ஊரையா, எடுத்து கூரையா யா.
கானகத்தில் கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரணி காவல்காரணி காவல்காரணி. யாரு அணி?
என்னை யாரு கேட்கிறேன்? முதல்ல நீங்க யாரு?
ஓ, நான் யாருன்னு தெரிஞ்சாத்தே நீங்க சொல்லுவீங்களா?
கண்டிப்பா
சரி, அடியேன் ஒரு பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரினா?
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று வித ஆசை வெறுத்தவன் நான்.
ஓ,
சாமி ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்.
என்னையா சொல்லுங்க?
கொஞ்சம் சாண்டை கொஞ்சம் தள்ளி வைங்க சாமி.
இதவா?
ஆமாம், ரொம்ப மாப்பிள்ளை ரொம்ப கோவக்காரு, பாயிண்ட்டை பிடிச்சி தான் பேசுவார்.
ஏன்? எந்த பாயிண்டா?
வார்த்தையில்
நீங்க தப்பா நீங்க வார்த்தைய
பிடிச்சேன்னா விட மாட்டேன். ரொம்ப முடியலன்னா கவட்டில் பஞ்சிடுவேன் பார்த்துங்க.
அப்படியா? சரி சரி, ஏற்கும் தள்ளி நிற்கிறேன்.
நல்ல விதமாக தான் சொன்னீங்க, தப்பா நினைக்கப்படாது. நல்ல விதமாக தான் சொல்லுவாங்க.
நான் தப்பா, நான் ஒன்றும் தவற, அவர் தானே தள்ளி நிற்க சொன்னார்.
நீங்க ஏன் பயந்து அப்படின்னு போனீங்களே, அதுக்கு தான் சொல்றேன். ஓ சரி சரி
தள்ளி என்ன ஏங்க நீங்க தானே சொன்னீங்க தள்ளி நிற்கிறேன், கிட்ட தள்ளி நிற்க சொன்னீங்க, இங்கிட்டு தானே நிற்க சொன்னீங்க.
ஆமாம் சாமி. ஐயோ கரண்டில் வந்து செத்து போயிடும்.
இல்லைங்க, அதுக்குத்தான் நான் சொன்னேன் இங்கிட்டு தள்ளி பண்ணு. நீங்கள் தான் இப்போ திருப்பிட்டு அப்புறம் என்னங்க ஏதாவது உருப்படியாக சொல்லுங்க,
சரி சரி. ஆரம்பமே சரியில்லையே.
டேய், உன்னை முறைச்சு பேசுகிற உன்னை பற்றி பெருமையாக சொல்லியிருக்கேன்.
முடிவு நல்லா இருக்கும்.
சரியா சரியா, நீங்க போயிட்டு மூத்திரத்தை பெஞ்சிட்டு வாயா.
சரி, என்ன யாரும் தெரியப்படுத்துறதுக்கு நீங்க கேட்டீங்க, நானும் சொல்லியிருக்கேன்.
ஆ ஆமா, எப்படி என்ன பிரம்மச்சாரினா என்னன்னு கேட்கிறேன்.
நான் ஒரு பிரம்மச்சாரின்னு சொன்னேன். அதையா மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று வித ஆசையும் வெறுத்தவன் நான்.
ஓ, மூணையும் பிடிச்சா அறுத்தாச்சு.
அறுத்துவம் வாயில் கொண்டாந்து வச்சேன், ஓடாக தருத்தி முடிச்சவனே. எவ்வளவு தெளிவாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று வித ஆசையும் வெறுத்தவன் இருக்கேன். அறுத்தாங்களா சொல்லிட்டு எதை போட்டு அறுத்தாங்க? நீ முதல் அறுக்காம இரு.
அப்படின்னா அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் புரியல தம்பி, தெரியும்.
புரியணுமா? மண்ணாசை என்ன? இந்த மண்ணின் மீது ஆசை கிடையாது. சொத்து சுகம் வாங்கணும், நிலப்புலம் வாங்கணும், தோப்பு தரவு இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மேல ஆசை கிடையாது.
ஓ ஓஹோ சரி.
சரிதா? பொன்னாசை, பொண்ணு பொருள் நகை நட்டு ஆபரணங்கள், இல்லை அதில் போடுற இதில் போடுற கலந்து கழுத்து போடுறாங்க, அந்த மாதிரி ஆசை கிடையாது.
ஆ ஆ ஆ
பெண்ணாசை, எந்த பெண்ணின் மீதும் ஆசை கிடையாது. இப்படி மூன்று வித ஆசை வெறுத்தவன் மண் பெண் பொன் மூன்று.
ஓ, பேரு உங்க பேரு?
என் பெயரா நாரத மகரிஷி என்பார்கள்.
ஆமா சாமி. என்ன சொன்னீங்க?
என்னமோ கேட்கறீங்க, இப்போதைக்கு நான் தர முடியாது.
நாரதரா?
இவ்வளவு வெட்ட வெளிச்சத்தில் கேட்டால் நான் எப்படி தர்றது?
நீங்க தான் நாரதரா?
ஆமா, ஏன் சந்தேகமா இருக்கா?
இன்னைக்கு தான் சாமி மானாகுடி மேடையில உங்களை உயிரோட பாக்குறேன்.
மற்ற ஓவியத்தில் பார்த்துருப்பேன், நல்லா கேள்விப்பட்டிருப்பேன், இவ்வளவுதானே வித்தியாசம்.
ஆமா ஆமா சாமி, நீங்க தான் நாரதர்.
ஆமையா,
ஒரு சின்ன சின்ன சந்தேகம் வருது, கேட்கலாமா?
கேளுங்க. நீங்க
கல்யாணம் ஆயிடுச்சா?
சின்ன சந்தேகம் தான்.
வேறு சந்தேகம்ன்றது சிறுசுதான். ஆனா சொல்லுவா தெரியுமா, சாமி சிறுசு சங்கதி பெருசுறான்ற மாதிரி இருக்கு.
எப்படி
இப்ப நீ கேட்கறது சிறிய வார்த்தை தாயா, அதை பார்த்து ஏன் உலக மக்கள் சிரிக்கணும்?
என்னமோ அது எனக்கு தெரியாது.
சரி, அப்படி வச்சுக்கிறோமே.
சரி,
இப்ப நான் ஆரம்பத்தில் சொன்னில மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசைன்னு, எந்த பெண்ணின் மீதுமே ஆசை இல்லைன்ட்டு அப்புறம் எப்படி எனக்கு கல்யாணம் ஆகும்?
ஆமா, அதற்கு தெரியாம தான்.
அதே என்ன பிரம்மச்சாரி சொன்னீங்களே, மறுபடியும் அங்கேயே நிற்கிற. வேணாம், இனிமேல் அதை பத்தி கேட்கக்கூடாது.
ஏன் கல்யாணம் கேட்கப்படாத நிலை, ஏன் கல்யாணம் ஆகலை, என்ன காரணம் தெரிஞ்சுக்கிறணும்.
எனக்கு அந்த எண்ணம் இல்லையா?
எண்ணம் இல்லையா இல்லை அது இல்லையா?
எதிரா டேய் முட்டா டேய் வாடா, எதிரா இல்லை எனக்கு இருக்க.
இல்லை கல்யாணம் பண்ற எண்ணம் இல்லையா, இல்லை எது ஆசை கீசை இல்லையா?
நான் தான் சொல்றேன், இது விழாவாரி சொல்லி தெளிவா சொல்றேன்ல, மூன்று வித ஆசை இல்லப்பா, அதனால அந்த அந்த மாதிரி எண்ணங்கள் எனக்கு வராதுன்றக்காக சுருக்கமா சொல்லிட்டு அந்த எண்ணம் இல்லைன்றேன் நான்.
என்ன கண் ஏன் இருக்கா இல்லையா?
ஏறு அப்ப அவங்க சொன்னது சரித்தேன், பரவாயில்ல, நல்லா பிடிச்சி பிடிச்சி பேசுறீங்க. வேணா பாருங்களேன், இல்லை வேணா பிடிச்சு பாருங்க வார்த்தையால.
இல்லைங்க, பொம்பளை ஆசை, பொம்பளை ஆசை இருக்கா இல்லையா?
டேய் இல்லைன்னா சொல்லிக்கிட்டு திருப்பி சொல்லிக்கிட்டு மரியாதை கொடுத்துக்கிட்டு அப்புறம் மரியாதை மீற உடைக்காதாங்க.
சரி சரி, கோவப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க.
அப்புறம் என்ன அப்புறம் கோவப்படாதுன்னா, இருக்கிறவங்க நாங்கள் சங்கம் அடப்படணும், நாங்கள் அடப்படுறேன்.
கல்யாணம் ஆகலை,
ஆமையா இல்லையா? அப்ப இதுக்கு என்ன அப்ப?
பொம்பளை ஆசை ஒரு நாள் கூட வந்ததில்லை,
ஏய் ஒரு நாள் அப்புறம் 10 நாள் இருக்க அந்த எண்ணமே அறவே கிடையாது எனக்கு.
ஒரு நாள் கூட ஒரு பொம்பளையும் செஞ்சதில்லை.
ஏ நீ என்ன ஏற்பாடு பண்ண போறியா?
கல்யாணத்தை தான் கேட்குறேன்.
நான் தான் சொல்றேன், இல்லடா வெறுத்துட்டேன்டா.
ஏன் என்ன காரணம்? ஆள் நல்லா தானே இருக்கிறீங்க, ஏன் அது ஆகலை?
டேய்
எது படுத்திருக்கும் போது நாய் அத்திரிச்சா?
நான் ஓட்டி
ஒரு சின்ன
ஆமா கொத்தோட அத்து உன் வாயில் ஒன்று வச்சிருச்சு. கேட்கிறேன் பாரு, எந்த போய் எப்படி கேட்கிறேன் பாரு. டேய் நான் சொல்ற புரியுதா இல்லையா? எனக்கு அந்த நோக்கமே இல்லை.
நோக்க முடியாத இல்லை ஓ
உக்காந்துக்கிட்டு பேசுவோமா?
சரி விடு.
சொல்லிக்கிட்டே இருக்க, திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி மாமா
நான் தான் பெண்ணுடைய ஆசை இல்லைன்னாச்சு, இவர் என்ன ஏற்பாடு பண்ண போற? அப்புறம் ஒரு நாள் அப்புறம் 9 நாள்
சரி விடுங்க, சங்கடப்படாதீங்க.
என்ன இவ்வளவு பேச்சு?
சரி விடுங்க, சங்கடப்படாதீங்க.
எதை விட சொல்ற?
ஆள் நல்ல ஜம்முன்னு, அழகான மண்டையை படைச்சு, நல்ல நெத்தி, நல்ல கண்ணு, நல்ல புருவா, நல்ல மூக்கு, நல்ல வாய், நல்ல காலு, நல்ல கை, நல்ல வயிறு, நல்ல நெஞ்ச படைச்சு அதில் குறை வச்சிருக்கேன் பாருங்க.
இப்போ என்னடா உனக்கு பிரச்சனை? நெஞ்சுக்கு அடுத்து கூறுகட்டத்தனமா பேசாத. எந்த வார்த்தை வரும் சொல்லி தெரியும்.
சரி சரி,
எல்லாம் சரியா தான் இருக்கு. சரியா?
கோவ மசர் மட்டும் வருது, கல்யாணம் பண்றதுக்கு துப்பு இல்லை.
ஏன் நீ என்னமோ கூட கூட்டி வரியா?
அங்கிருந்து வெக்க மசர் இல்லாம மேலோகத்திலிருந்து வந்துட்டாரு நாராயணா ஓராயணான்னு கையேறி ஏத்துக்கிட்டே சும்மா நிப்பாருங்க.
இல்ல நீ என்னமோ ஊரை கூட்டி வச்சு வச்சேன்னு கேட்கிறேன். எதுல ஓட்ட உட்காந்து
எரிச்சம் கலப்பிக்கிட்டு இருக்காது. அப்புறம் ஆவே
சரி நான் கேட்கிறேன், எனக்கு இல்லைன்னு உனக்கு இருக்கிற வருத்தப்படுற?
கல்யாணம் அவவே எங்க பூலோகத்துல 20 வயசு பையன் கூட என்ன போடு ஒரே தண்ணி மனுஷன் வெக்கம் இல்லாம கையடி அடிச்சுக்கிறாங்க. கப்பு கப்பு கப்பு.
டேய் செருப்படி வாங்கி போறடி, கையை காட்டுறது அறிவு கெட்டவனே.
ஆமா, என்ன என்ன கையை கட்டையை எதுல பிடிச்சி அடிக்கிறீங்க?
கையை எங்கடா காட்டிக்கிட்டு இருக்க? கையை எங்க அதுக்குன்னு இந்த தானே இருக்கு.
கட்டையை எதுல பிடிச்சி கையை இப்படிவா மேலோட்டமா இப்படி அடிச்சுக்கிட்டு இப்படி சொல்லட்டி விட்டு தானே அடிக்கிறீங்க?
அப்படி இப்படி
அதைத்தான் சொல்றேன்.
சொல்லிட்டு விட்டு உங்க நடு வீட்டில் வந்து அடிச்சாங்க. போடா அறிவு கெட்டவனே, கவிச்சு எடுத்த கௌபதி பேல தரித்திரம் முடிச்சவன்.
சரி விடுங்க. ஏதோ சும்மா நல்ல மனுஷங்கிட்ட பேசலாம்னு இருந்தா 3 மணி நாளுக்கிட்ட என்னத்த பேசுறது?
ஏய் பேச்ச கூட முதல்ல நான் தான் இல்லைன்னு சொல்லி அதோட பேச்சு வரியா?
சரி விடுங்க, பிரச்சனையை விடுங்க. அப்பா நல்லா இருக்காரா?
இப்படி இப்போ எவ்வளோ கேட்குறீங்களா? சந்தோஷமா இருக்கு.
சரி சரி, நல்லா இருக்காரா தானே?
உண்மையிலேயே எங்கள் அப்பா நல்லா இருக்காருயா? நல்லா இருக்கு, நல்லா இருக்காரு.
எனக்கு ஒரு சின்ன சின்ன சந்தேகம்.
ஏன் கேளியா கேளியா கேளியா, எங்கள் அப்பா நல்லா இருக்கிறதே சந்தேகம் உனக்கு?
அப்பா நல்லா இருக்கார்ல? நல்லா நல்லா இருக்கார்ல?
அதனால ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காரு.
எது படுத்திருக்கும் போது மாடு கீடு மிதிச்சிருச்சா?
ஏறு ஒரு அளவு இருக்கு, அடிச்சு கடாப்பில் ஊற்றுப்படி அப்புறம் பொறுமையாக இருக்கிறீங்க. பெண்கள்லாம் நிறையா இருக்காங்க, நான் பொறுமையாக போயிட்டு இருக்க. அப்புறம் திருப்பி ஏடா மாடு முதல்ல பிடிச்சி பிடிச்சி முதல் இருக்க.
சரி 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 விடுங்க, சங்கடப்படாதே விடுங்க.
ஏடா கோழி பழமொழியோட சொல்லுவாங்க நாட்டில், கோழி குளிச்சு கோழி பிடிச்சி குஞ்சு சாகுமாயா? இவர் கேட்குறாருமா.
கோழி உங்க குஞ்சு தான் இன்னைக்கு மானாகுடியில செத்துருச்சே. அது இருந்தானா அந்த குஞ்சு இல்லைன்னா மானாகுடி நாய்க்கு அறுத்து தூக்கி எருங்கய்யா.
அந்த நாய் தூக்குதல் இந்த நாய் கவ்விட்டு போயிருந்தே பயமா இருக்கு எனக்கு. பக்கத்தில் இருக்க நாய் கவ்விட்டு போயிடும். அதுக்கு தானே இது அலையுது. அதையே கெடுக்குதுன்னா காமாலக்காரனுக்கு கண்ணில் கட்டதான் மஞ்சளா தெரியுற மாதிரி அதிலேயே நோக்கமா இருக்கான்ல. அப்புறம் அந்த நாய் எதுக்கு வருது? இந்த நாய் கவ்விட்டு போயிடும்.
பேச்சு மட்டும் நல்லா வசனம் நல்லா அதெல்லாம் அதெல்லாம் சரி.
ஏ வேமையா யார் நீ முதல்ல?
சரி, அப்பா என்ன வேலை பார்க்குறாரு?
அப்பா படைக்கிறார்.
எதை படைக்கிறார்?
4 வகை யோனி 7 வகை தோற்றம் 84 லட்சம் ஜீவ வேதங்கள் இந்த உலகத்துடைய மொத்த ஒட்டுமொத்தமான உற்பத்திகளை கடவுளே எங்க அப்பா தாயா?
ஏன் உங்களுக்கு பொம்பளை ஆசை வரல? எனக்கு அதில் ஒரு சின்ன.
இல்லை இல்லை வச்சு நீ திருச்சாத்த நீ சரிப்பட்டு வருவேன்னு நினைக்கிறேன்.
சரி விடுங்க, அது வேற சங்கடப்படுறியவங்க.
பொறுமையா இருக்கிறது விட அப்புறம் பார்த்துக்க
சரி விடுங்க, போகிற சங்கடம் வேற படுறிய. அப்பா
சொல்லியா. அதுக்கெல்லாம் ஆண்டு அனுபவிச்சு முடிச்சாச்சுரா. நாங்கெல்லாம் ஆண்டு அனுபவிச்சவர்கள்.
ஓ
அதை கெட்ட பின் ஆண்டின் மகள் அந்த மாதிரி எல்லா வாழ்க்கையும் முடிச்சிட்டோமியா.
ஆ ஆ
இனிமேல் உலக நன்மைக்காக நாங்களாம் பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டிருக்கோம்.
சரி சரி இருக்குது.
அவ்வளோதான் விஷயம்.
சரி சாமி, அப்பா எல்லாத்தையும் படிக்கிறது உங்க அப்பா.
சரி, எல்லாமே எங்க அப்பா தான்.
மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, பொண்ணை படைச்சது, பொருளை படைச்சது, மரத்தை படைச்சது, மட்டையை படைச்சது, கொட்டையை படைச்சது.
எங்கப்பா எங்கப்பா எல்லாமே அனைத்தும் சகலமும் தாயா எங்கப்பா தாயா எல்லாம் எங்க அப்பா தாயா. ஆமா, கொட்டை என்ன கொட்டப்புறான் எங்கப்பா தான் எல்லாமே எங்க அப்பா தாயா.
சரி சரி, கோழியை படைச்சது யாரு? குஞ்ச படைச்சது யாரு? ஏன் குஞ்ச படைச்சாரு?
ஓ குஞ்சா டேய் முட்டா பேட, ஓ குஞ்சு என்ன?
அட இல்லங்க ஐயா, அட ஐயோ ஏன் குஞ்சு நாராயணா, ஏன் குஞ்சு சொல்ல, ஏன் குஞ்ச படைச்சாருன்னு கேட்கிறேன்.
ஓ குஞ்சு உனக்கு எதிரா குஞ்சு? அதை குஞ்சை ஏன் படைச்சாலும் சிரிப்பாங்களா? குஞ்சை எங்க படைச்சாரு கேட்டா யாராவது சிரிக்க சொல்லு.
அவங்க சிரிக்கிறது.
ஏன் குஞ்சு அப்புறம் ஓ குஞ்சு அவங்க குஞ்சு.
அட இப்படி அவங்க சிரிச்சா நானா பொறுப்பு?
ஏ குஞ்சு இருப்பார்களே. அப்ப குஞ்சு என்பது பேடையாக, பேடை என்பது பெட்டை என்பது பருவத்தில் இருக்கப்படுது.
ஆமா,
சேவலோட சேரு சேவலிருந்து சினையாகி முட்டையிட அந்த முட்டையாகப்பட்ட மறுபடியும் அடகாக குஞ்சாக இப்படி சுழற்சி முறை தானே உற்பத்தி தானையா?
ஓ உற்பத்தியா?
உற்பத்திக்கு தான் ஜீவாதாரமானது அது.
சரி சரி, அதுல ஒரு சந்தேகம் தான் கேட்கிறேன், வேற ஒண்ணு.
போல போடுவோம் சந்தேகத்தை நிப்பாட்டு.
சரி சரி, ஆ சரி, சங்கடப்பட.
எதுக்காக வந்து யார் நீங்க முதல்ல?
அம்மா நல்லா இருக்காளா?
இவ்வளவு இப்படிலாம் கேட்டால் தானே சந்தோஷமா இருக்கு எனக்கு.
சரி சாமி, சரி சாமி.
எங்கள் அம்மா நல்லா இருக்காங்கடா.
என்ன வேலை பார்க்குறாங்க?
ஆனால் எங்கே சுற்றினாலும் சரியாக பண்ணுறதுக்கு இருந்து வரேன் பாருங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம்
ஏன்னா எங்கள் அப்பா அம்மா உறவுகளை கேட்குறேன், நலமா இருக்காரு கேட்குறேன். அந்த வேலையை தானே ஒன்று நான் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கேன்.
ஆமாம் சாமி.
உண்மையிலேயே எங்கள் அம்மா நல்லா இருக்காங்கடா.
எப்படி தூங்கும் போது கூட பொம்பளை ஆசை வந்ததில்லை?
உங்கள் புக்கெல்லாம் வந்துச்சு பண்ணுவானே.
கோவப்பட்டா நான் எப்படி பேசுறது? இப்படி கோவப்பட்டா எப்படி பேசுறது?
அப்புறம் தூங்கும் போது எதுல வந்துச்சுன்னு கேட்கறான்.
மாமா சங்கடப்படுறாரு, கோவப்படாதியா, கோவப்படாதியா. மூச்சு பெருமூச்சு வாங்குறாரு.
டேய், நான் தூங்குவதே கிடையாதுடா.
பெருமூச்சு தூங்குறது இல்லை.
தூங்குறது கிடையாது. நான் தூக்கம் என்பது எங்களுக்கு கிடையாது. அதனால நீ சொல்ற மாதிரி அந்த தூங்குனாலும் அந்த எண்ணம் வராது.
நீங்க தூங்கலைன்னு சொன்னா நான் ஒத்துக்கிற முடியாதுன்னா ஆதாரம் வச்சிருக்கீங்க. நீங்க நல்லா மாட்டு கூட்டத்துல போய் தூங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஏ இல்லையா? எது
மாட்டு கூட்டத்துல போய் தூங்கிட்டு வந்திருக்கீங்க.
மாட்டு கூட்டத்திலையா? டேய், நான் உண்ணுவதும் கிடையாது, உறங்குவதும் கிடையாதுயா. எங்களுடைய ஞானிகளுடைய வாழ்க்கை நல்லா காட்டு சுவாசிக்கக்கூடியவன், சாப்பிட கிடையாது, இங்கே போய் நொண்டி நொண்டி படுக்கிறது கிடையாது. அப்புறம் நீ சொன்ன மாதிரி நான் மாட்டு கொட்டத்தில் போய் படுத்தோம்ன்ற.
ஆமா,
ஏய், மாட்டு கொட்டத்தில் கூட படுத்தான் யார் தெரியுமா?
யாரு
என் பாட்டன் கண்ணு. ஏன்னா நாராயணனாகப்பட்டவன் யாதவ குலத்தை கண்ணனாக அவதாரம் செய்து ஆடு மாடு வைக்கும் சிறுவர்களோடு சேர்ந்து கொட்டத்தில் அப்பப்போ படுத்திருப்பேன். அது என் பாட்டன், நான் கிடையாது.
நீங்க படுத்திருக்கீங்க, படுத்திருக்கீங்க.
ஏய், நான் படுக்கலையா?
நான் ஆதாரம் வச்சிருக்கேன்ல, பார்த்ததுனால தானே சொல்றேன்.
நான் படுத்தேன். ஆதாரமா? நான் மாட்டு கொட்டத்தில் படுத்துக்கு ஆதாரம் நீ வச்சிருக்கியா?
ஆமா, இந்த உண்ணி எடுத்துக்கிட்டு பாருங்க.
சரி, எதை வச்சு ஆதாரம் சொல்ற? உன்னியா எதிரா?
இந்த
டேய் டே அறிவேட்டவனே, ஏடா மனிதனுடைய உடம்பிலே இறைவனுடைய படைப்பிலே அது படைப்பிலே அது வந்து மார்பு என்று சொல்லக்கூடியது மச்சம்டா. அது இருந்தா எல்லாத்தையும் முழுக்கட்டின்னு போயிடும். எது எங்க இருக்குன்னு தெரியாது. மார்பு மார்பு
ரெண்டு உண்ணி.
நீ அவனுக்கு எடுத்து கொடுக்குறீங்களா?
அவர் எங்க மாமன் தான், சங்கடப்படாதீங்க.
அட பாவியலா. சரி சரி, நல்ல வேலை மேலே இருந்தா உண்ணி இல்லை, கீழே இருந்தா
மேல இருந்தா உண்ணி, கீழே இருந்தா
மூடுறா. நீ வேற ஏதாவது பார்த்து சொல்லி போடுவானியா?
சரி சரி
உன் பேச்சே சரியில்லைப்பா.
சரி. சாமி சாமி நல்லா இருப்பிய.
எது எதுக்கு
மேலோகத்துலேருந்து வந்திய. இந்த கட்டையை 2 நாளைக்கு தாங்க.
உனக்கு எது கிடந்த கட்ட?
இந்த ஆடுறவனுக்காரர் ராமருக்கு காய் அடிக்கணுங்க.
ஏ, இது என்னுடையதுப்பா. உன் வாய் சும்மா தானே போய் அடிச்சு விடு.
போன வாரம் அடிச்சு கடிச்சு பார்த்தேன், அடிச்சும் பார்த்தேன், கடிச்சு பார்த்தேன், கடிபட மாட்டேங்குது.
ஒன்று அடிச்சு பாரு, இல்லைன்னு முடியல. போனா ஏன்டா பழைய கல்கோணம் மாதிரி கிடக்கோ?
கட்டையை 2 நாள் சுடி தண்ணி ஊற்றி கழுவி தந்துட்டு.
டேய் கட்ட அறிவு கட்ட தாழ பிறருடைய பிரபுடைய ஜீவ நாடியதெல்லாம் சரி இருக்கட்டும்.
சரி. ஆ ஆ ஆமாம், நான் இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்.
ஆமா, இவ்வளவு தெளிவா பேசி என்னை பத்தி முழுக்கிட்டீங்க. நீங்க யாரு சொல்லவில்லை? யாரு போடா முட்டா பேல.
என்ன?
இந்த இடம் யாருக்கு சொந்தம் நான் கேட்டேன்?
ஆ
இந்த இடம் யாருக்கு சொந்தம் நான் கேட்டேனா?
சரி.
இந்த இடம் யாருக்கு சொந்தமானது எங்களுக்கு சொந்தம்னு நீ சொல்லணும்.
ஆ சரி.
நான் அதை கேட்கல. நீ யார்? யா உங்க ஆத்தாளுக்கு ஒப்பனுக்கு பிறந்தா இல்லை அடுத்த வீட்டுக்கார பிறந்தே நான் கேட்டேனா?
எங்க ஆத்தால படுங்க பிள்ளை. ஆ
நான் அதை கேட்கலையா.
சரி.
நீ யார் யா?
என் தங்கச்சி வள்ளிக்கு அண்ணன்.
ஐயோ, உன் தங்கச்சிக்கு நான் மச்சான்ட்ட சொன்னேன்.
ஐயா ஐயா,
என்ன நொய்யோ? நீ யார் யா கேட்கறதுக்கு புரிஞ்சு பதில் சொல்லியா?
அப்படி கேட்டா நான் யாருன்னு எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாது.
ஆ சொல்லியா?
என்ன?
சபாசியா?
ஏன் என்ன எப்படி
கைகுடியா? இல்லாத பதில் இப்போ தானே சொன்னேன்.
என்னது தெரியலைன்னு சொல்றதா?
ஆமா, அதாய பதில.
எப்படி தெரியலேனுங்கிறதா?
ஆமா,
புரியலையே எனக்கு ஒண்ணு.
நம்ம யாரும் நமக்கு தெரியவே தெரியாதுடா.
எப்படி?
யாரு ஒரு தாயின் இன்னார் வகுத்துல கருப்பாய் வகுத்துல பிறக்க போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டா வந்தான்? கிடையவே கிடையாது.
ஓ
ஒரு ஆணும் பெண்ணும் யதார்த்தமாக அவர்கள் மனமுடித்துக் கொண்டார்கள் கணவன் மனைவியாக.
சரி.
அவர்களுடைய உறவின் மூலமாக நம்ம வந்தோம். உயிரை கொடுத்தது ஆண்டவன். இப்ப பாருங்க, உடம்பை கொடுத்தது அம்மா அப்பா, உயிரை கொடுத்தது யாரு?
ஓஹோ
ஆத்தா அரியனாச்சி.
ஆஹா ஆ ஆமாம்.
அதானே உண்மை. தெய்வம் தானே உயிரை கொடுத்தது. கல்வி கொடுக்கறது வாத்தியாரு, சம்பளம் கொடுக்கறது முதலாளி.
ஓ ஆ
முதல் முறையாக நம்மளை எந்த ஒரு மருத்துவம் பார்த்தக்கூடிய பிரசவம் பார்த்தாலே ஒரு பெண், எந்த பெண்ணு பார்த்தாலும் உனக்கு தெரியுமா?
தெரியாது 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 தெரியாது
இல்லை அவ குளிப்பாட்டினது யாருன்னு தெரியுமா? ஆடை போட்டது யாரு தெரியுமா? உனக்கு முதல்ல சேனல் வச்சது யாருன்னு தெரியுமா? இல்லை இந்த உலகத்தில் வாழ்வை விட்டு உலகம் ஆயுள் காலம் முடிஞ்ச செத்த பண்ணால உன்னை கடைசியாக குளிப்பாட்ட போகிற யாரு தெரியுமா?
தெரியாது தெரியாது
இல்லை உன்னை தூக்கி போடுற நபரா தெரியுமா? உன்னை எரிக்கிற கூட நீ எல்லாம் குழியில போக அப்படின்னு சொல்றாங்களே, ஒருவேளை அப்படி போகும்பொழுது யாரு எப்படின்னு தெரியாது.
தெரியும் தெரியும். ஓ
அப்ப அது உலகத்தில் பதில் என்ன?
தெரியாது.
ஒரே வார்த்தை நமக்கு தெரியாது.
ம் தெரியாது. ஓ ஓ ஆ ஓ சரி சரி சரிங்க சாமி.
இதுதான் பதில். ஒருவேளை அப்படி தெரிந்து கொண்டால் மனிதனும் தெய்வமாகலாம். நம்ம தெய்வ நிலைக்கு போயிடுவோம். சரியா? அதனால இந்த இடத்துல நீங்க தெரியப்படுத்துவதற்காக இருந்தாலும் கதை சார்ந்த விஷயங்கள்.
ஆ சரி சாமி.
உங்க பேர் என்ன?
ஆ என் பேர் வீரத்தேவன்.
யார் யார் வந்திருக்கீங்க?
நான் என் ஆள் சப்பட்டை, என் தங்கச்சி வள்ளி எல்லாரும் வந்திருக்கான்.
அட எதுக்கு வந்தீங்க?
ஆ இது இது காவலுக்கு வந்திருக்கான்.
நல்லா செய்வீங்களாம்ல?
காவலுக்கு.
காவல்.
ஆமாம்.
சரி பார்க்கலாமா?
யார? ஒரு 500 ரூபா கொடுங்க.
இல்லையா நிறைய பேர் வந்திருக்க முடியுங்க.
ஆமாம் சரி வர சொல்லி ஒரு 500 ரூபா கொடுங்க.
எதுக்கு?
சும்மா ஓசிலேயே நொட்டுறது அப்புறம்.
டேய் டேய் டேய், நல்ல வார்த்தை பேசுறா, நாரப்பை மாதிரி பேசாத.
சரி ஒரு 500 ரூபா இல்லைன்னா நான் 100 ரூபாய் தள்ளிக்கிட்டு 400 ரூபா கொடுங்க.
எதுக்கு நான் உனக்கு பணம் தரணும்? உன்னை கடமைப்பட்டிருக்கேனா?
காசு இருக்க 250 தான்.
டேய் அடைவாங்க
250 தான் சொல்லிட்டாங்க. 250 மூணாம் தடவை மூணு தடவை கேட்டு 250 ரூபா கொடுங்க.
என்னம்மா தவணை கொடுத்தவர் மாதிரி கேட்குறேன், வாரத்தவணைக்கு வந்த மாதிரி. நான் என்ன உனக்கு காசு கொடுக்கணும்?
நம்மளுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வேண்டாம். 400 தள்ளிக்கிட்டு 100 ரூபா கொடுங்கய்யா.
எதுக்கு ஏன் காசு கேட்குறேன்? புரியாம பேசிக்கிட்டே இருக்கேன். நான் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கு என்ன இருக்கு?
சரி 400 இல்லைன்னா ஒரு 50வது.
ஏய் நல்லா அப்புறம் வரப்போகுது எனக்கு. எதுக்குடா உன்னை நான் கடமைப்பட்டிருக்கேன்? நான் உன்னை கொடுக்கல வாங்கல வச்சுனா வர சொல்ல பண்றேன். உனக்கு எதுக்குடா நான் காசு கொடுக்கணும்?
சரி காலையில் போய் இடையமலூரில் போய் போகும்போது டீ சாப்பிட்டு போகணும்.
அறிவிட்டவனே.
ஒரு 20 ரூபா டீ குடிக்காது குடியா, நல்லா இருப்பியா?
அட நாரப்பையில நாரப்பையில
சும்மா வெறும் வயிற்றோட போக முடியுமா?
வெறும்
காலையில் வண்டியில் போகும்போது சாப்பிடுவோம். ஒரு 10 ரூபா நான் வா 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 வடை கிட்ட இல்லை இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு டீயாவது குடிக்க 10 ரூபா குடியா.
வெறும் நாலு பிடிச்சி ஊருக்கு கூட்டி போயிட்டாவது வழிகாட்ட சொல்லிதானே. ஏய் கிடையாது, என் பக்கம் சும்மா அப்புறம் இல்லடா என்கிட்ட ஏன்டா அப்படி தருது மணி போட்டு கேட்டுருக்க குடைகிற
அட 5 ரூபா பட்டாணி வாங்கி. சரியா நல்லா இருப்போம். 2 ரூபா பீடி வாங்க. நல்லா
சுருட்டு வச்சிருக்கேன் போடா.
சாமி
ஐயா ஐயா
எப்படி?
அவனுக்கு சாதா வச்சிருக்க.
500 ரூபா கேட்டு 2 ரூபா கூட தரலையா? இது சுத்தப்படாது. அடியா வா, முகரைக்கு 2 ரூபா கூட தர மாட்டேங்கிறாரு.
ஹலோ, ஏ அமுச்சுடுறேன், அமுச்சுடுறேன்.
வாடா செல்லா வாடா, அப்படியே தாண்டு.
போடுங்க. அண்ணே, நான் ஆன் பண்ணி விடுங்க.